10th standard result வந்து இன்னைக்கு மார்னிங் 9 o'clock open ஆகுன்றது சொல்லியிருந்தாங்க. ஆனால் 9 மணிக்கு வரல. அதுக்கான ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வெப்சைட் 9 மணிக்கு கரெக்டாக போய் செக் பண்ணாதீங்க. கண்டிப்பாக திரும்ப திரும்ப நீங்கள் வெளியே தான் வருவீங்க. tnresults.nic.in, results.digilocker.gov.in. இதில் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் இந்த வெப்சைட்டுக்கான டைரக்ட் லிங்க் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் போய் கிளிக் பண்ணுங்க. நீங்கள் எங்கேயும் போய் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த டிஎன் ரிசல்ட் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணீங்கன்னா இதில் மேலே பார்க்கும்போதே தெரியும், SSLC 10th standard results in expected and Friday 16 May 2025 9:10 AM. 9:10 AMக்கு தான் உங்களுக்கு ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 9:10க்கு கரெக்டாக இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணீங்கன்னா HSC +2 அப்படிங்கிறது மேலே 10th அப்படி SSLC result அப்படிங்கிறது உங்களுக்கு மார்ச் 2025 அப்படிங்கிற ஒரு ப்ளூ கலர் பிளிங்க் இந்த இதில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிளிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அப்போ அந்த SSLC அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா registration number, date of birth, first வந்து டேட்டு, அடுத்து மந்த், அடுத்து இயர். மந்த் இப்போ ஜனவரியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா 01 அப்படிங்கிறது போடணும். டேட்டை டைப் பண்ணி ஸ்லாஷ் போட்டு அந்த மந்த்தை டைப் பண்ணி இயர் டைப் பண்ணி கெட் மார்க்ஸ் அப்படிங்கிறது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஏன்னா இதுக்கான லிங்க் டைரெக்டாக கூகுளில் போய் எப்படி சர்ச் பண்ணுறது அப்படின்னா நிறைய சுற்றி விடுற மாதிரி நிறைய வெப்சைட் தான் இருக்கும். அதனால டைரக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். இது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இல்லை 9:10க்கு நான் ட்ரை பண்ணோம் அப்படின்னோம்னா இதை ஜஸ்ட் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னம்னா நீங்கள் 9 மணிக்கு கரெக்டாக என்ன செஞ்சிடலாம்னா கிளிக் பண்ணி வச்சிடலாம். 9 மணிக்கு ஓப்பன் பண்ணி வச்சு நான் வெயிட் பண்ணுமா சார், அப்போ தான் ரிசல்ட் வேகமாக பார்க்க முடியுமா அப்படின்னம்னா 9 மணிக்கு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னம்னாலும் திரும்ப திரும்ப அந்த பேஜை என்ன செய்ய வேண்டியிருக்கும், ரெஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் கரெக்டாக 9:10க்கு நீங்கள் போனீங்கன்னா போதும், புரியுங்களா? 9 மணிக்கு முன்னாலாம் ஓப்பன் பண்ணி வச்சு வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இல்லை ஏதாவது நெட் சென்டரில் போனீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு அதை பிரிண்ட் அவுட்டாகவே எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால ரொம்ப சிம்பிளாக பார்த்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் ஓவரால் எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத இப்போ கமெண்ட் பண்ணுங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா எத்தனை மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.